உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய ராசி viruchigam. இந்த விருச்சிக ராசியில பிறந்தவர்கள் 25 வயதிலிருந்து 50 வயதுக்குள் அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்கும். அவங்கள பற்றி தான் இப்போ பேச போகிறோம். இப்போ விருச்சக ராசியில ஒருத்தர் பிறக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த பள்ளி பருவம் அப்படிங்கிறது 18 வயசோடு முடிஞ்சிருது. அப்போ அந்த காலேஜ் வாழ்க்கைங்கிறது 19, 20, 21, 22, 23 இப்படி வருது. அப்போ அந்த பருவம் வரும்போது தன்னுடைய வாழ்க்கை மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட், நாமளும் சம்பாதிக்கணும், நாமளும் சாதிக்கணும், நாமளும் நல்ல நிலைமைக்கு வரணும், நாம கார் வாங்கணும், வீடு கட்டணும், அதே சமயத்தில் நாம் உழைப்பால் சாதிக்கணும், இல்லை படித்து சாதிக்கணும், இப்படிங்கிற 1008 கனவுகளோடு தான் உங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறீங்க. இப்படி ஆரம்பிக்கக்கூடிய கனவுகளாகப்பட்டது எத்தனை பேர்த்துடைய வாழ்க்கையில அது நிஜமாயிருக்குது அப்படிங்கிறதான் இப்ப கேள்வி. அப்ப அந்த வாழ்க்கையில இப்ப நீங்க ஆரம்பிக்கக்கூடிய அந்த கனவு வாழ்க்கையாகப்பட்டது உங்களுக்கு பார்க்க போனா சூட்டபிள் ஆகுமா? அப்ப அந்த வயசுல நீங்க சாதிச்சிருவீங்களா? அந்த வயசுல உங்களுடைய கற்பனைகள், உங்களுடைய எண்ணங்களாகப்பட்டது பூர்த்தி ஆகுமா? அதை பத்தி தான் இப்ப நாம் பார்க்கிறோம். அப்போ விருச்சக ராசியில விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரங்கள் அடங்கியதுதான் விருச்சக ராசி. இதுல பார்க்க போனா ஃபர்ஸ்ட் குருவுடைய நட்சத்திரம். அப்ப அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குரு திசையில தான் பிறப்பாங்க. அப்ப அந்த குரு திசையில பிறக்கும்போது அந்த குரு திசை பார்க்க போனா 4ஆம் பாதம் மட்டும்தான் இந்த விருச்சக ராசியில் இருக்குது. அப்போ பார்க்க போனா ஒரு 3 வருஷம், ஒரு 2.5 வருஷம் இருக்கும். அதுக்கப்புறமாகப்பட்டது சனி திசை, அதுக்கப்புறமாகப்பட்டது புதன் திசை, அதுக்கப்புறமாகப்பட்டது கேது திசை. இப்போ இந்த திசைகள் வரும்போது கிட்டத்தட்ட 40 to 50 வயசு வந்துடும். ஏன்னா இப்போ அந்த குரு திசைக்கு அப்புறமாகப்பட்டது சனி திசை 19 வருஷம், புதன் திசை 17 வருஷம், அதுக்கப்புறமாகப்பட்டது கேது திசை. இப்படி வரும்போது 40 to 50 உங்களுக்கு வயசு வந்துடும். அப்போ இந்த காலகட்டம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அனுச நட்சத்திரம், சனி பகவானுடைய நட்சத்திரம். இந்த சனி பகவானுடைய நட்சத்திரம் ஆகப்பட்டது 19 வயசு காலங்கள்.
இப்ப அதுல வந்து பார்க்க போனா 4 பாதங்கள் இருக்கிறதுனால நீங்க 1, 2, 3, 4 பாதத்துல ஏதாவது ஒரு பாதத்துல பிறந்திருக்கலாம். அந்த சனி திசை முழுசும் நம்மளுக்கு கிடைக்காது. அப்போ வந்து பார்க்க போனா ஒரு ஆவரேஜ் ஒரு 10 வருஷம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமாகப்பட்டது புதன் திசை, அதுக்கப்புறமாகப்பட்டது கேது திசை, மீறினா சுக்கிர திசை வரும். இதுக்கு அடுத்ததாகப்பட்டது கேட்டை நட்சத்திரம், புதன் திசை. அப்ப அந்த கேட்டை நட்சத்திரத்துல 4 பாதங்களும் அடங்கும். அப்ப அந்த 4 பாதத்துல நம்ம ஏதோ ஒரு பாதத்துல பிறந்திருப்போம். அப்ப அந்த புதன் திசை நம்மளுக்கு முழுசா கிடைக்காது. ஒரு ஆவரேஜா வந்து பார்க்க போனா ஒரு 11 வருஷம் எடுத்துக்கலாம், இல்லைன்னா 9 வருஷம் எடுத்துக்கலாம். அப்ப அந்த புதன் திசைக்கு அப்புறம் கேது திசை, கேது திசைக்கு அப்புறம் சுக்கிர திசை. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த விருச்சக ராசியில பிறந்தவங்களுக்கு கேது திசை தான் அந்த அவங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தி பண்ணக்கூடிய அந்த வயசுங்கிறது அந்த கேது திசையில வரும். ஆனா விருச்சக ராசியில பிறந்தவங்களுக்கு கேது திசை வருதே, நீ நாம் என்னடா பண்றது, கேது திசையில் நம்ம வாழ்க்கையாகப்பட்டது முடிஞ்சு போயிருமே. கேது அப்படிங்கிறது கெட்ட கிரகம், ஒரு கெட்ட திசையில ரொம்ப வலிமை வாய்ந்த கிரகம். நவகிரகங்கள் 9 கிரகங்களை கேது பகவானை போல கெடுப்பவங்க யாருமே இல்லை இப்படின்னு சொல்லித்தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படிலாம் நினைச்சு நீங்க வருத்தப்படுவீங்க. கண்டிப்பா வருத்தப்படவே வேண்டாம். ஏன்னா அந்த கேது பகவான் விருச்சக ராசியில உச்சமடைகிறார். அப்ப அந்த கேது பகவான் உங்களுக்கு நல்லதை செய்ய வந்திருக்கிறார். அப்ப அந்த கேது பகவான் ஆகப்பட்டது எந்த ராசிக்கும் இல்லாத ஒரு சிறப்பு விருச்சக ராசிக்கு இருக்குது. அப்ப அந்த விருச்சக ராசிக்கு அந்த கேது பகவானுடைய சிறப்பு இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களை வாழ வைக்கும். உங்களை வந்து பார்க்க போனா நடுத்தரத்துல விட்டுட்டு போக மாட்டாரு. அப்போ உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய கற்பனைகள் அது எல்லாமே கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய அளவுக்கு இந்த சூழ்நிலைங்கிறது கண்டிப்பா அந்த கேது திசையில உங்களுக்கு நடக்கும். அதே சமயத்துல அந்த கேது பகவான் ஆகப்பட்டது ஒரு கெட்டிக்கார கிரகம். அப்போ அவர் வந்து எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அதை வந்து பார்க்க போன செய்யாமல் நிறுத்த மாட்டாரு. அதை செஞ்சு சக்சஸ் பண்ணி கொடுக்காமல் போக மாட்டாரு. இது போக ஆன்மீகத்துறையிலுமே வந்து பார்க்க போனா ரொம்ப பற்றுள்ளவர். அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த அறநிலை காவலர்கள், கோயில்ல முக்கியமான பொறுப்பில் இருக்கிறவங்க, அது போக வந்து பார்க்க போனா கோயிலை பார்த்துக்கிறவங்க, இது மாதிரி விஷயத்திலையுமே இந்த கேது திசையில நடக்கும்போது நிறைய பேர் வந்து பார்க்க போனா அதுல பங்கெடுத்துக்குவாங்க. அது போக வந்து பார்க்க போனா இந்த கேது திசை நடக்கும்போது சாமி கும்பிடாதவங்க கூட கண்டிப்பா கும்பிடுவாங்க. நெத்தியில பொட்டு வைப்பாங்க, நெத்தியில பட்டை அடிச்சுக்குவாங்க.
அப்படி இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களாகப்பட்டது அவங்க நினைச்சதை சாதிச்சு சம்பாரிச்சு அவங்களுடைய எய்ம் என்னவோ அது வந்து கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். இது போக அவங்க வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டில் அது போக வந்து பார்க்க போனால் அவங்க வந்து பார்க்க போனால் ஒரு அதிர்ஷ்டசாலிகளாக வருவாங்க. ஷேர் மார்க்கெட்லேயுமே நல்லா வருவாங்க. அது போக வந்து பார்க்க போனால் ஃபீல்டு ஒர்க்கு, மார்க்கெட் ஒர்க்கு இதுலேயும் நல்லா வருவாங்க. ஒரு அதிர்ஷ்டசாலிகளாக வருவாங்க. அப்போ வந்து பார்க்க போனால் அவங்க விருச்சக ராசியில பிறந்தவங்க இந்த கேது திசை நடக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக அவங்கனால ஒரு படி மேலேறி ஒரு செல்வந்தராக வந்து ஒரு செல்வ ஸ்தானத்தை அடையக்கூடிய வாய்ப்புல அவங்க இருப்பாங்க. அப்போ அவங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு வந்து அவங்க வாழ்க்கையில டாக்டர் ஆகணும். கண்டிப்பாக இந்த கேதுங்கிறது டாக்டர் சம்பந்தப்பட்ட கிரகம். அப்ப அந்த கேது பகவான் ஆகப்பட்டது உங்களை ஏதாவது ரூபத்தில் ஒரு டாக்டர் பண்றதுக்கு, டாக்டர் வைத்தியம் பண்றதுக்கு கண்டிப்பாக படிக்கிறதுக்கு தோண்டும். அப்படி இல்லைன்னா மிலிட்ரிக்கு போறதுக்கு உங்களுக்கு அந்த எண்ணங்கள் உருவாகும். அது போக காவல்துறையில அந்த எண்ணங்கள் உருவாகும். இப்படி உருவாகும் போது ஏதாவது ஒரு ஃபீல்டில், ஒரு நல்ல ஃபீல்டில் கண்டிப்பாக நீங்க இறங்கி அதில் வந்து பார்க்க போன சக்சஸ் பண்ணி அதை சாதிச்சு எல்லாரும் பாராட்டக்கூடிய அளவுக்கு ஆகப்பட்டது நீங்க வந்தே தீருவீங்க. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா விருச்சக ராசியில பிறந்தவங்க இந்த கேது திசையில அவங்க வந்து பார்க்க போன கீழே விழுகாமல், தடுமாறாமல், தடம் பிறழாமல் கண்டிப்பாக ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்தே தீருவீங்க. இது போக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த கேதுங்கிறது ஜாதகத்துல நல்லபடியாக அமைஞ்சிருந்ததுன்னா அவங்க வந்து பார்க்க போன விரும்பிய தொழில், அவங்க வந்து பார்க்க போனா நினைச்ச தொழில், அவங்க வந்து வைராக்கியமாக ஒரு பிசினஸ் பண்ணாலும் நல்லா இருப்பாங்க. அது போக எந்த தொழில் பண்ணாலும் நல்லா இருப்பாங்க. என்ன படிப்பு படிச்சாலும் அதுல முதல் தரமா வருவாங்க. அப்படி வருவதற்குண்டான பாக்கியம் இந்த விருச்சக ராசிக்கு கேது திசையில கண்டிப்பாக நல்லது நடக்கும். அப்போ அவங்க வந்து அந்த 25 வயசுல இருந்து 50 வயசுக்குள்ள கண்டிப்பாக அவங்களுடைய ஆசைகள், அவங்களுடைய எண்ணங்கள் கண்டிப்பாக பூர்த்தி ஆகும். அவங்க டாக்டர் ஆகணும்னு நினைச்சாலும் டாக்டர் ஆகலாம். கண்டிப்பாக அவங்க வந்து காவல்துறையில போகணும்னு நினைச்சாலும் காவல்துறையில போகலாம். அறநிலை தொழில கண்டிப்பா நல்லா இருப்பாங்க. அவங்க என்ன ஆசைப்படுறாங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது போக என்னுடைய பதிவை நிறைய பேர் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவு தான் நான் மேலும் மேலும் வளர்ந்துட்டு இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள்.
டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் எப்படி இருக்குது, நல்ல முறையில் இருக்குதா, சாதகமாக இருக்குதா, பாதகமாக இருக்குதா அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கீழே 2 ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, உங்கள் வாட்ஸாப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.